நாகப்பாம்பு தெரியும், நீர் நாகம் தெரியுமா? வேற ஒன்றும் இல்லை, நம்ம பொதுவாக சொல்ற தண்ணி பாம்புக்கு இன்னொரு பேர் தான் நீர் நாகம். ஆனால் தமிழ்ல இதுக்கு கண்டங்கெட்ட நீர்க்குள்ள இன்னொரு பேர் இருக்கு. ஆங்கிலத்தில் செக்கர்டு கீல்பேக். இந்த பாம்பு ஒரு நஞ்சற்ற பாம்பு, கடிச்சாலும் ஒன்றும் ஆகாது. அதே சமயம் பயங்கர ஆக்ரோஷமான பாம்பு. இது நம்ம கடிச்சுனா பயங்கரமா வலிக்கும், சில நேரங்களில் ரத்தம் கூட வர வாய்ப்பு இருக்கு. சரி, இது எதுக்கு நீர் நாகம் சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு ஏதாவது ஆபத்து வருது, இல்லை நம்ம தொந்தரவு பண்றோம் அப்படின்னா அது நிலபாம்பு மாதிரி தலையை தூக்கி நின்று, அதாவது படம் எடுத்து ஆடாது, தலையை மட்டும் தூக்கிட்டு நம்மளை டிஃபெண்ட் பண்ணும். அதனாலே இதை நீர் நாகம் சொல்றாங்க. எந்த கலர்ல இருக்கும்னா உடம்பு ஃபுல்லா பசுஞ்சாம கலர்லையும் அதுக்கு மேல கருப்பு மஞ்சளும் செக்கு செக்கடா இருக்கும். அதுக்காகவே இதுக்கு செக்கர்டு கீல் பேக் வந்திருக்கு. இவ அதிகமா மீன்களை ரொம்ப விரும்பி சாப்பிடும். அதை தவிர சின்ன சின்ன பூச்சிகளையும் சின்ன சின்ன தவளைகளையும் அதிகமாக விரும்பி சாப்பிடும். இது எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா நன்னீர்கள், அதாவது குளம், கம்மா, ஏரி, கம்மாய்களை இந்த பாம்புகள் அதிகமாக பார்க்கலாம். இந்த பாம்பை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க?